100% chemical இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தனகரன் ஜெய் அவர்களே.
நான் வந்து உங்களை கடைசியாக பார்த்தது புத்தக திருவிழாவில் பார்த்தேன், மதுரையில் நினைக்கிறேன்.
கரெக்டு.
ஆமாம்,
புத்தகத்தினுடைய ஆரம்ப நாள்லையா நான் தொடர்ந்து ஒரு 6-7 நாட்கள் போனேன். ஆமாம் ஆமாம்.
வந்தீங்க, அப்பப்போ பார்த்து பேசுறது.
ம்
அந்த புத்தக திருவிழாவில் வந்து நிறைய புத்தகங்களும் நீங்கள் வாங்குனீங்க, அது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
ம்.
அந்த மதுரையில் நடந்த புத்தக திருவிழாவை பற்றி உங்களுடைய பார்வை என்ன, கருத்து என்ன?
அதாவது வாசிப்பதை நேசிக்கிறோம்.
ம்
எத்தனை முறை நீங்கள் வந்து புத்தகங்கள் படிக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அளவு உங்களுடைய அறிவுகள் மேம்படும் என்றார். அதுபோல புத்தகம் என்பது பல நூறு அறிஞர்களினுடைய ஒரு உறைவிடம். அந்த வகையில் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7வது 11வது புத்தக கண்காட்சி சிறப்பாக நடந்தது. மாவட்ட நிர்வாகம் நல்லா பண்ணாங்க. அதாவது அழைத்து வருவதை விட தானாக வருகின்ற கூட்டம் நிச்சயமாக அது மேலோங்கி நிற்கும். அறிவு சார்ந்த ஒரு வகைப்பாட்டை அல்லது ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை உருவாக்கும். அரசு என்ன செஞ்சதுன்னா, புத்தக கண்காட்சிக்கு இளைஞர்களையும் மாணவர்களையும் கல்லூரியிலேருந்து பள்ளியிலேருந்து அழைத்து வந்தார்கள். அவர்களுடைய ஆர்வத்தை ஊட்டினார்கள்.
ம் ம் அது நிறைய நடந்தது.
ஆமாம், பாரதி அன்னைக்கே சொன்னார், ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை, எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற வெந்தை மனிதர் தலைகுனிந்தார் என்று அனைத்து தரப்பு துறைகளிலேயுமே பெண்களும் ஆண்களும் சரிசமமாக வந்துவிட்டார்கள்.
ம்
காரணம் என்று சொன்னால் அந்த புத்தகத்தினுடைய வாசிப்பினுடைய திறனை காரணமாக.
ம் ம்.
சமீப காலங்களில் இன்று வாசிக்கின்ற திறன் குறைந்தாலும் எழுதுகின்ற எழுத்தாளருடைய எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு.
நிறைய எழுதுறாங்க.
சமீபத்தில் கூட நான் ஒரு ராபர்ட் கைடன்ஸ் எழுதிய கடலும் கிழவனும் என்ற ஒரு புத்தகம் படித்தேன்.
Ernest Hemingway,
Ernest Hemingway,
Sea and Old Man.
ஆமாம், அதுவும் படித்தேன். ஐயா சோ தர்மனுடைய ஒரு புத்தகம், இப்போ எழுதிய புத்தகம் பெருமூச்சு என்றது. அதில் நிறைய சிறுகதைகள். அதற்கு அடுத்து இப்போ படித்து கொண்டு இருப்பது அந்த 7ஆம் தலைமுறை. இப்படி புத்தகங்கள் நான் வாசிக்கிறதுனால நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறேன். என்று இப்போ ஏட்டுக்கு கல்வி கூட்டுக்கு உதவாது.
அதான் பிதாவே சொல்லுவாங்க, ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னு சொல்லிட்டு. அந்த ஏட்டுக்கல்வி வந்து நம்மளுக்கு வாழ்க்கைக்கு வராது. ஆனால் பலதரப்பட்ட புத்தகங்கள், பலதரப்பட்ட இதுகெல்லாம் படிக்கின்ற பொழுது அறிவை வளர்த்து கொள்வதற்கு, ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு, புதியன செய்பவர்க்கு, இப்படி பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவதற்கு புத்தகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம்.
ம், ம். ம்.
அது காகிதம் மட்டுமல்ல, அறிவின் ஆயுதம் என்றுதான் சொல்லணும்.
ம், ம். ம், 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 ம்.
அதனால புத்தகம் திருவிழா மட்டுமல்ல, புத்தகத்தை வாசிக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் மாணவியரும் பெரியோர்களும் பெற்றோர்களும் உண்மையிலே நல்ல ஒரு சான்றோராக ஆன்றோராக வருங்காலத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
ம். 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 ம், ம்.
அதற்காக அந்த புத்தக திருவிழாவுக்கு இங்கே நடக்கும், சென்னை நடக்கும், தீவுத்திடலில் போன எனக்கு இந்த திருவிழா ஒரு 4500 ரூபாய்க்கு மேலே நான் புத்தகங்கள் வாங்கினேன்.
பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, அந்த மதுரையில் நடக்கிறது தமிழக டிஸ்ட்ரிக்ட் அளவில் எல்லா இடங்களையும் நடக்குது.
ம்.
இதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் பத்தி சொன்னீங்க. இன்னும் இதை இப்படி செய்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு விமர்சனம், ஏதாவது உங்களுடைய கருத்துன்னு இது இருக்கா?
நிச்சயமா அது அரசுக்கு நிறைய கருத்துக்களை சொல்லலாம்.
ம்.
என்று மாணவர்களுக்கு வந்து ஏற்றளவில் படிக்கிறதை விட மாணவர்களுக்கு தள்ளுபடி விலையில புத்தகங்கள் கொடுக்கலாம்.
ம். ம்.
இப்ப இலவச கல்வி கொடுக்குறாங்க.
ம்.
நல்ல புத்தகங்கள் வந்து அது இலவசமாக அல்லது பாதி ரேட்டுக்கு கொடுத்தால் இன்னமும் புத்தகத்தினுடைய இது கிடைக்கும். பதிப்பகத்தாருக்கு நல்ல வேலை கிடைக்கும். நிறைய புத்தகங்கள் வந்து இப்போ சாகித்ய அகாடமிக் விருது வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க. சரி, அந்த மாதிரி புத்தகங்களை வந்து அவங்களுக்கு பாதி விலையில கொடுக்கலாம். ஏன்னா இலவசம்னு போனாவே அதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும் இல்லையா?
அதாவது மாணவர்களுக்கு வந்து வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்கு.
வாசிப்பு திறனை அதிகப்படுத்துவதற்கு, இந்த நேசிப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதா பலமாக இருக்கும் புத்தகம்.
ம், ம், ம்,
அந்த மாதிரி இருக்கு. அப்ப அந்த புத்தகம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கடந்த ஆண்டை விட அதற்கு முந்தைய ஆண்டு பயங்கரமா இருந்துச்சு. இந்த பொன்னியின் செல்வனுடைய தாக்கம் அது இருக்கும்போது அந்த கூட்டம் கூட்டமா வந்து நிறைய வாங்கினாங்க.
ம்.
கடந்த வருடத்தை விட இந்த வருடம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு என்னை பொறுத்தளவு.
ம். ம், ம், ம்.
நான் என்ன சொல்றேன், பொதுவாக இந்த அரசுக்கு மற்ற மற்ற தொழிற்சாலைகளுக்கு கொடுக்கின்ற இலவச மின்சார வசதி இந்த மாதிரி பிரிண்டிங் பிரஸ்ஸுக்கு கொடுக்கலாம், பப்ளிஷர் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த சாகித்ய அகாடமிக்கு விருதுன்ற ஒரு பெரிய விருது, அந்த விருதுல பெறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் 1.5 கோடி ரூபாய்க்கு அரசு வீடு கொடுக்குது, அவங்களுக்கு பண முடிப்பு கொடுக்குது.
ம்.
ஆனா அதை எழுதி அச்சு கோர்த்து அதை பிரிண்ட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணி வெளிக்கொண்டு வருகின்ற பப்ளிஷருக்கு எந்த விதமான இதுவும் இல்லை.
ம். ம்.
அவர்களை ஊக்கப்படுத்தினால் இந்த புத்தகங்கள் அதிகமாக குறைத்த விலைக்கு நிறைய கிடைக்கும்.
ம்.
அதை உண்மையிலே அதை பண்ணணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பப்ளிஷர் இருக்காங்க, நீங்கள் இருக்கிறீங்க, நான் ஒரு ஆதர், நான் எழுதுறேன், எழுதுனதை உங்கள்கிட்ட நான் கொடுத்துறதோட என் வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் கொடுத்த ராயல்ட்டியை வச்சு நான் பொழப்பு நடத்திடுவேன். அதுக்கு வந்து எழுதணும், எடிட் பண்ணணும், தவறு திருத்தணும்.
எல்லாமே இருக்கு. எழுதுறதுன்றது சாதாரண வேலையா?
அது சாதாரண வேலை இல்லை, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும்.
ம்.
ஆனால் அந்த வகையில அவர்கள் திருத்தி அச்சில ஏற்றி அதை கொண்டுட்டு ஒரு பெரிய ஒரு தாயினுடைய சுகப்பிரசவம் மாதிரி அல்லது சிசரின் பிரசவம் மாதிரி அந்த அளவுக்கு வராங்க. ஆனால் இவர்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கலாம் சார். அந்த சாகித்ய அகாடமிக் விருதுன்னு அறிவிச்சா எந்த பப்ளிசிட்டி பண்ணாங்களோ, இந்த பாபாசின்னு சொல்லி ஒரு அமைப்பு என்ன வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து சொல்லலாம்.
ம். பப்பாசி. ம்.
எனக்கு ஒரு தாக்கம் இருந்தது. பத்திரிக்கை நீங்க நல்ல வேளைக்கு அதை பத்தி கேட்டதுனால உங்களுக்கு நான் இந்த சொல்ல வேண்டியதா போச்சு. அந்த இவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, 1.5 கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய்னால ஒரு பரிசாக அறிவிக்கணும்.
ம். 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 ம்.
ஏன்னா எழுத்தாளர் கிடைக்கிறது, அதை வெளிக்கொண்டு வந்தவங்களுக்கு எழுதி மூடையில ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வச்சுட்டா என்ன கிடைக்கும்?
ம். பதிப்பகம் பண்றவங்க.
பதிப்பக உரிமையாளர்களுக்கு, பதிப்பகத்திற்கு அது மிகப்பெரிய ஒரு நன்கொடையாக கொடுக்க வேண்டும். அரசே செய்யணும். அப்படி செய்தால் இன்னமும் புத்தகம் வாசிக்கின்ற திறன் வளரும். இன்னைக்கு கல்லூரி கல்லூரியா கூட்டிட்டு வந்து பள்ளி பள்ளியா பஸ்ல ஏத்திட்டு வந்து புத்தக திருவிழாவை சுற்றுலா காமிக்கிற மாதிரி காமிக்கிறதை விட அவனுக்கே தாக்கம் உருவாகும். இந்த பப்ளிசிட்டிக்காரவங்களே நேரடியாக அவங்க செய்வாங்க வேலை. ஆகா, நம்முடைய நல்ல ஒரு நாவல் கிடைச்சது, இந்த நாவலை நம்ம வந்து வெளிக்கொண்டு வந்ததுனால இன்னைக்கு வந்து ஒரு சாகித்ய அகாடமிக்கு விருது வாங்கியிருக்கு, மாவட்ட அளவில் நடந்த போய் பேச்சு போட்டியில் இந்த புத்தகத்தை படித்தோம், இந்த புத்தகம் உலகளவியாக பேரற்றிருக்கு, மொழிமாற்றம் செய்யப்பட்டதற்கு, இப்படி அவங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை உருவாக்குமே.
ம். ம்.
அந்த ஏக்கம் எனக்கு உண்டு.
இது கவனப்படுத்துவோம். அரசு நிச்சயமாக அதை கவனப்படுத்தும் நம்புவோம். புத்தக திருவிழாவில் வந்து நிறையா பேர்கிட்ட நீங்கள் சந்திச்சீங்க, நிறையா நூல்களும் வாங்கினீங்க, நிறைய நாவல்கள் வாங்கினீங்க.
ம் ம்.
இது குறித்தான சில கருத்துக்களையும் நம்ம சேனலில் பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.